நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம paruppu poli வந்து எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்துட்டு நான் ஒரு கப் மைதா மாவு எடுத்திருக்கேன், இரநூறு கிராம். இது வந்து உப்பு சிறிதளவு எடுத்துக்கோங்க, தேவையான அளவு எண்ணெய், இது வந்து ஏலக்காய் பொடி, கடலைப்பருப்பு, கொஞ்சம் போல் மஞ்சள் தூள். நான் ஒரு கப் மைதா மாவு எடுத்திருக்கேன், அதனால் அரை கப் வந்துட்டு வெல்லம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து இனிப்புக்கு தகுந்த மாதிரி வந்து வெல்லம் எடுத்துக்கோங்க. தண்ணி அவ்வளோதான். இப்போ வந்துட்டு மைதா மாவை இதில் சேர்த்துடலாம். இது கூட மஞ்சள் தூள், இது வந்து நம்ம கலருக்காக தான் சேர்க்குறோம். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து கையில் ஒட்டாமல் இருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம் நல்லா. இப்போ வந்துட்டு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா இழுத்து இழுத்து பிசைஞ்சுக்கோங்க. பாருங்க, அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த மாதிரி வரும் சாஃப்டாக, கொஞ்சம் வந்து இந்த மாதிரி இருக்கணும். நான் வந்து நல்லா எண்ணெய் சேர்த்து பிசைஞ்சதுனால நான் எண்ணெய் எதுவுமே சேர்த்து ஊற வைக்கலை. இப்போ வந்துட்டு அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சிடலாம். நீங்கள் எண்ணெய் கம்மியாக சேர்த்து பிசைஞ்சிங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூனு கூட மேலே விட்டு ஊற வச்சிடலாம். இப்போ வந்துட்டு அரை மணி நேரம். இப்போ நம்ம போலிக்குள்ளே வைக்கிற பூரணம் வந்து ரெடி பண்ணலாம். இதுக்கு வந்துட்டு நான் பருப்பு வந்துட்டு நூறு பருப்பு எடுத்திருக்கேன். இது வந்து கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். மூணு விசில் போட்டு வைங்க. பாருங்கள், நல்லா காற்று எடுத்து விட்டுட்டு ஓப்பன் பண்ணிடலாம். மூணு விசில் வந்தோடனே அப்படியே விட்டுருங்க. நல்லா காற்று போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நல்லா வந்திருக்கு. இந்த மாதிரி வரணும். அமுத்தி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாவு மாட்டாக இருக்கணும். இப்போ இது கூட பூர்ணம் வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் வெல்லம் வந்து சேர்த்துருக்கேன். நூறு வெல்லம் இருக்கும். கூட வெல்லம் உருவுறதுக்கு கொஞ்சம் போல் ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கிட்ட தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடயே நான் கொஞ்சம் போல் ஏலக்காய் வந்து சேர்த்துக்கிறேன். பாருங்கள், நல்லா இதாயிடுச்சு. இப்போ வந்துட்டு இந்த பருப்பு வந்து இது கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா இதாகிடுச்சு. இப்போ வந்துட்டு இது கூட நான் வந்து தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து மிக்சியில் வந்து ஒரு அடி அடித்து தான் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா எல்லாம் சேர்த்து இந்த மாதிரி வரும்போது வந்துட்டு ஸ்டவ் வந்துட்டு ஆஃப் பண்ணிடுங்க. உங்களுக்கு தேங்காய் வேணாம்னா நீங்கள் பருப்பு மட்டும் கூட வச்சு வந்து செய்யலாம். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லாயிருக்கு. இப்போ வந்துட்டு நம்ம விரிச்சிடலாம். இப்போ கொஞ்சம் மூலம் மாவு எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு பால் கவர் தான் எடுத்திருக்கேன். பால் கவரில் கொஞ்சம் மூலம் எண்ணெய் எடுத்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் சும்மா சப்பாத்தி கட்டை கூட வச்சு கூட நீங்கள் வந்து செய்யலாம். வந்துட்டு கையில் கொஞ்சம் வந்து எண்ணெய் எடுத்துக்கோங்க. இதை வந்துட்டு நல்லா இந்த மாதிரி அமுத்திக்கோங்க. நல்லா விரிச்சிட்டு நம்ம இந்த ஸ்டப்பிங் வந்து இது கூட வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ முடிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பண்ணிட்டு திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டு மறுபடியும் இந்த மாதிரியே அமுத்திக்கோங்க. நல்லா லேசாக சப்பாத்தி கட்டை கூட வச்சு நீங்கள் வந்துட்டு மேலே வந்து ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு தோசைக்கல்லை நல்லா ஹீட் பண்ணிக்கிட்டு இதை வந்து இந்த மாதிரி எடுத்திங்கன்னா வந்துடும். இப்போ தோசைக்கல்ல போட்டுடலாம். இப்போ இதே போல் மித்த எல்லாத்தையுமே போட்டு எடுத்துடலாம். சிம்லேயே வச்சுட்டு வந்து செய்யுங்க. ரெண்டு வாட்டி மட்டும் திருப்பி திருப்பி போட்டு எடுத்துடலாம். இப்போ அவ்வளோதான், எடுத்துடலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. என்னோட இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவை முழுமையாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப.